வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு செப்டம்பர் பதினஞ்சு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு வாரம் தான் எக்ஸாம்ஸ் இருக்குது குரூப் டூக்கு. ஸோ ஆன்லைனில் டெஸ்ட் பேட்ச் போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. சென்டம் ஆப் அல்காரிதம் டெஸ்ட்னு சொல்லிட்டு இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி கே அந்த டெஸ்ட் எடுத்துக்கோங்க. பிசி கான்ஸ்டபுள் டாபிக் வைஸாக டெஸ்டஸ் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கும் நீங்கள் அந்த பிசி கான்ஸ்டபுள் அல்காரிதம் டெஸ்ட்டை எடுத்துக்கலாம். ஓகேவா? வாங்க இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் போவோம். செப்டம்பர் பதினஞ்சு எந்த பகுதி பல்லுயிர் பாரம்பரியம் தலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு? பெங்களூரில் எந்த பகுதி, அதாவது which area Bengaluru declare the biodiversity ஹெரிட்டேஜா biodiversity ஹெரிட்டேஜா அறிவிக்கப்பட்டிருக்கு? பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜா அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டோன்மெண்ட் ரயில்வே காலனி. ஓகேவா? இது வந்து பெங்களூர்ல இருக்கிற கண்டோன்மெண்ட் ரயில்வே காலனியை பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டாக வந்து இதை அறிவிச்சிருக்காங்க ரீசெண்டாக. அதான் கண்டோன்மெண்ட் ரயில்வே காலனியில் உள்ள எட்டு புள்ளி ஆறு ஏக்கர் பசுமை பரப்பையும் காந்தி கிருஷி விஞ்ஞான் கேந்திரா பிறகு பெங்களூர்ல இரண்டாவது பல்லுயிர் பாரம்பரியம் தான். ஓகேவா? க இது வந்து second biodiversity heritage site, biodiversity heritage site. ஐம்பது இனங்களைச் சேர்ந்த முந்நூற்றி எழுபத்தோரு மரங்கள் உள் இருக்கு. பல்லுயிர் பாரம்பரிய தலம் பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டு, பிஹெச்எஸ்னா பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டு. ஓகேவா? அச்சுறுத்தலுக்கு உள்ளான உள்ளூர் அல்லது கலாச்சார ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த இடமா இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகே, இது வந்து எந்த இதுனா பன்முக உயிரியல் பன்முகத்தன்மை சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு படி இதை அறிவிச்சிருக்காங்க. அதாவது பயோடைவர்சிட்டி ஆக்ட் செக்ஷன் முப்பத்தி ஏழு பயோடைவர்சிட்டி ஆக்ட், இதெல்லாம் நோட் பண்ணிக்கங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம இதெல்லாம் கொடுக்கணும். பயோடைவர்சிட்டி ஆக்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டு எக்ஸாம் மெயின்ஸ்லாம் எழுதும் போது இதெல்லாம் ரொம்ப ஆட் பண்ணோம்னா நமக்கு மார்க் நிறையா வரும். கர்நாடகா இந்தியாவில் இது முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலமாக நல்லூர் புளியமரத்தோப்பை ரெண்டாயிரத்தி ஏழில் கொண்டிருந்தது. ஸோ பல்லுயிர் பாரம்பரிய தலம். ஓகேவா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஸ்டின், விரைவு குடியேற்ற நம்ப நம்பகமான பயணி திட்டம், அதாவது எஃப்டிஐ டிடிபி. அது என்ன எஃப்டிஐ டிடிபி? அதாவது first track immigration trusted traveller programme, first track trusted trusted traveller programme, traveller programme. So F T I அப்படின்னா என்ன? First track immigration, ஃபர்ஸ்ட் ட்ராக் இமிகிரேஷன் இது வந்து எங்கே இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் இதை அறிவித்திருக்கார்கள். ஓகேவா? என்னன்னா government union home minister first track immigration trusted traveller programme, அதாவது ஏர்போர்ட்ஸில் இதை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க லக்னோவில். எங்கெங்க அப்படின்னா அஞ்சு ஏர்போர்ட்ஸில் இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா மத்திய உள்துறை அமைச்சர் சமீபத்தில் அஞ்சு விமான நிலையங்களுக்கு இந்த எஃப்டிஐ டிடிபி வந்து தொடங்கி வச்சிருந்தாங்க. எந்தெந்த இடத்துல அப்படின்னா லக்னோ, திருவனந்தபுரம், திருச்சி, கோழிக்கோடு, அமிர்தசரஸ், இந்த அஞ்சு விமான தளங்கள்லையும் இந்த ஃபெசிலிட்டியை அவங்க வந்து படுத்தியிருக்காங்க. சென்னையில் இல்லை பாருங்க. இது முதன் முதல்ல டெல்லியின் இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கப்பட்டிருக்கு. இது இந்திய குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டு இந்திய குடிமக்கள் ஓசிஐன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, அவங்களுக்கு இந்த வந்து இந்த இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த திட்டம் விரைவான, மென்மையான மற்றும் பாதுகாப்பான குடியேற்ற அனுமதியை உறுதி செய்யுது. ஓகே, உள்துறை அமைச்சகத்தினால இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் மூன்றாவது கொஸ்டின் இது என்ன அப்படின்னா கயான் பாரத் போர்ட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது ஆரம்பிச்சிருக்காரு யாரு? மோடி அவர்கள். அது என்ன? Gyan Gyan Bharat portal, Gyan Bharat portal இது வந்து டிஜிட்டல் மயமாக்கியிருக்காங்க. ஓகேவா? யாருன்னா நரேந்திர மோடி அவர்கள். இது என்ன அப்படின்னா டிஜிட்டைஸ் அண்ட் ப்ரிசர்வ் மேனுஸ்கிரிப்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை யார் லான்ச் பண்ணாங்கன்னா மோடி அவர்கள் லான்ச் பண்ணியிருக்கிறாரு. எங்கே லான்ச் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது அதாவது லேண்ட்மார்க் ஸ்டெப்பு, அதாவது இந்தியாவோட ஏன்ஷியன் நாலேஜ் சிஸ்டத்தை, இந்தியாவோட ஏன்ஷியன் நாலேஜ் சிஸ்டம், பண்டைய அறிவு அமைப்புகளை பாதுகாப்பதற்கான ஒரு முன்னோடி முயற்சி திட்டம் தான் இது. பிரதம மந்திரி மோடி செப்டம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கையெழுத்து பிரதிகளை டிஜிட்டல் மயமாக்குதல், பாதுகாத்தல் மற்றும் இந்த பொது அணுகலுக்கான பிரத்யேக டிஜிட்டல் தளமான ஞான பாரதம் போர்ட்டலை இவங்க வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஓகேவா? ஞான பாரதம் போர்ட்டல். ஓகே, Gyan Bharatam portal. So இந்தியான வளமான கையெழுத்து பிரதி பாரம்பரியத்தை மீட்டெடுப்பதற்கான பாதுகாப்பு அரசாங்கம் உறுதிப்படுத்திருக்கு. அடுத்த கொஸ்டின், தேசிய பொறியாளர்கள் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த தேதியில கொண்டாடப்படுகிறது? பொறியாளர்னா நான் இன்ஜினியர் டே. ஓகேவா? நேஷனல் இன்ஜினியர்ஸ் டே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத் பதினஞ்சு செப்டம்பர். இவர் வந்து என்னன்னா நேஷனல் இன்ஜினியர்ஸ் டே எப்போ வருது, எந்த ப செப்டம்பர் பதினஞ்சு இதை வந்து கொண்டாடுறாங்க. இது என்னன்னா கிரேட்டஸ்ட் இன்ஜினியர் ஸ்ரீ மோக்ஷகுணம் விஸ்வேஸ்வரையா, அதாவது இந்த விஸ்வேஸ்வர ஐயா இருக்கார் இல்லையா, அவரோட பிறந்த நாள் தான் ஹாப்பி இன்ஜினியர்ஸ் டேன்னு சொல்லுவாங்க. செப்டம்பர் பதினஞ்சு வருஷா வருஷம் கொ கொண்டாடுறாங்க. இது என்னன்னா ஒவ்வொரு ஆண்டும் இந்திய செப்டம்பர் பதினஞ்சு அன்று தேசிய பொறியாளர் தினத்தை கொண்டாடப்படுது. சமூகத்திற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் பொறியாளர்களோட பங்கு வந்து ரொம்ப பெருசு. இப்போ வீடு கட்டுறதா இருக்கட்டும், பாலமாக இருக்கட்டும், தாஜ்மஹாலாக இருக்கட்டும், அப்புறம் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரிட்ஜு, அட்டல் அட்டல் பிரிட்ஜாக இருக்கட்டும். ஸோ இதை மாதிரி ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டுமே ஒவ்வொரு கட்டிடமுமே ஒரு ஏரியாவோட கல்ச்சரை வேறு பிரதிபலிக்குது, அவங்களோட ஆர்டிஷனுக்கு பிரதிபலிக்குது, அவங்களோட வாழ்க்கை முறையை பிரதிபலிக்குது. அதனால தான் இன்ஜினியர்ஸ்களுக்கு, சிவில் இன்ஜினியர்ஸ்க்கு அவ்வளோ பெரிய மதிப்புண்டு. ஓகேவா? ஸோ இந்தியாவின் தலைச்சிறந்த பொறியாளர்கள் மற்றும் தல் தொலைநோக்கு பார்வையாளர்கள் சர் மோஷகுண்டம் விஸ்வேஸ்வரய்யாவின் பிறந்த நாளை நினைவு கூர்றாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் இப்போ செப் பதினாலு செப்டம்பர் ஹிந்தி டே, பதினொன்று September national forest martyr day, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஓகே, அப்புறம் சர்வதேச ஜனநாயக தினம். சர்வதேச ஜனநாயக தினம் இது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச ஜனநாயக தினம். ஸோ இது வந்து செப்டம்பர், சர்வதேச ஜனநாயக தினம் செப்டம்பர் பதினஞ்சு. ஓகேவா? இது என்னன்னா செப்டம்பர் பதினஞ்சு அன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுது. ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ஐநா பொதுச்சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் மூலம் இந்த நாளை நம்ம வந்து அரசாங்க ஜனநாயகத்தை வலுப்படுத்துறதுக்காக இதை வந்து சொல்றாங்க. அடுத்த கொஸ்டின் போயிடும். செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன இது வந்துச்சுன்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்கு. செப்டம்பர் பதினாலு இந்தி தினம், இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் பட் நோ லாஸ் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யாருன்னா இவர் ஒரு திரைப்பட நடிகர் அனுபம் கர். ஓகேவா? டிஃப்ரெண்ட் பட் நோ லாஸ் அப்படிங்கிற இவர் வந்து அனுபம் கர் இந்த புக்கை எழுதியிருக்கிறார். ஓகேவா? இது என்னன்னா மூத்த நடிகரும் பாராட்டப்பட்ட ஊக்கமளிக்கும் பேச்சாளருமான அவர் தனது நான்காவது புத்தகமான டிஃப்ரெண்ட் பட் நோ லாஸ், இவர் நாலு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. மீண்டும் ஒரு முறை தனிப்பட்ட சவால்களின் நம்பிக்கை சக்தி வாய்ந்த செய்தியாக மாற்றியிருக்கிறாரு. ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று அதிகாரப்பூர்வ இன்ஸ்டாகிராம் மூலம் வெளியிடப்பட இந்த புத்தகம் வந்து ரெடியாகி இருக்கு. ஓகேவா? ரெண்டாயிரத்தி ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு the book promises to be heartfelt, அதாவது கிரியேட்டிவ் ஜேர்னியை இவர் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் ரீசெண்டாக எழுதுனா இந்த மாதம் எழுதுனா புக்ஸ் வெளியீடு. அருந்ததி ராய் அன்னை மேரி என்னிடம் வருகிறார் என்று ஒரு புக்கு எழுதியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சோழ புலிகள்னு சொல்லிட்டு ஒரு புக்கம், சோம்நாத்தின் அவெஞ்சர்ஸ் அமித் திரிபாதி. அப்புறம் வந்து எம் எஸ் சுவாமிநாதனை பற்றி இந்தியாவுக்கு உணவளித்த மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு பிரியம்வதா ஜெயக்குமார் ஒரு புக் எழுதியிருக்காங்க. அப்புறம் மனசாட்சி வலையமைப்புன்னு சொல்லிட்டு சுகாஸ் ஸ்ரீனிவாச ராஜு. அப்புறம் குறிப்பிடத்தக்க ரோஹித் ஆர் கௌசிக் பற்றி ஆய்வு கட்டுரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. அப்புறம் தி ஒன்னு சொல்லிட்டு ஷிகர் தவான் ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. ஸோ இதையும் நோட் பண்ணிக்கங்க.
அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் இருபத்தி மூணு அன்று பத்தாவது ஆயுர்வேத தினத்தை எந்த மாநிலம் மிக அதிகமாக நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஆயுர்வேதா, அதாவது செப்டம்பர் இருபத்தி மூணு பத்தாவது ஆயுர்வேதம்னா கோவால தான். ஓகேவா? டென்த்து ஆயுர்வேதா டே எங்கே அப்படின்னா கோவால நடத்துறதா திட்டமிட்டிருக்காங்க ரொம்ப விமர்சனையாக. இது என்னன்னா tenth Ayurveda Ayurveda for people planet அப்படின்னு சொல்லிட்டு இதோட theme Ayurveda Ayurveda for people planet people பிளானட்னு சொல்லிட்டு இதோட தீமு. இது வந்து கோவால தான் இது பண்ணுற செலிப்ரேட் பண்ணுறாங்க இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆயுர்வேதா டே எப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னா தன்வந்திரி ஜெயந்தி அன்னைக்கு இதை ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஓகேவா? அப்புறம் ஊழலை எதிர்த்து போராட உலகின் முதல் அல் ஜெனரேட்ட அமைச்சரான டீலாவை எந்த நாடு நியமித்திருக்கு? அது ஊழலை எதிர்த்து போராடுறதுக்காக which country has appointed the world first A I generated minister? இவங்க வந்து ஏஐ ஜெனரேட்டட் மினிஸ்டர். ஓகேவா? ஏஐ ஜெனரேட்டட் மினிஸ்டர் யாரு அப்படின்னா அமைச்சரான டீலாவை எந்த நாடு அப்படின்னா அல்பேனியா. அல்பேனியாங்கிற நாடு ஏஐ ஜெனரேட்டட் மினிஸ்டரை கொண்டு வந்திருக்கு. அதோட பேர் என்ன அப்படின்னா டிஏலா, டிஐஇஎல்எல்ஏ, டிஏலான்னு சொல்லிட்டு பேர். இது நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. இதோட ஜாப் வேலையே என்ன அப்படின்னா கவர்மெண்ட்டோட பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட்ஸு ரெடியூஸ், கரப்ஷனை ரெடியூஸ் பண்ணுறது, பிரைபரியை அதாவது ஊழலை லஞ்சத்தை குறைக்கிறது தான். ஓகேவா? இது வந்து ஒரு விர்ச்சுவல் பாட். அதுக்கப்புறம் இந்தியாவின் மிகப்பெரிய பசுமை அமோனியா திட்டம், பசுமை அமோனியா திட்டம் எந்த மாநிலத்தை உருவாக்க உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அமோனியா சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒடிசால. இந்தியாவோட largest green ammonia project, largest green ammonia project, green ammonia project ammonia project யார் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா இது வந்து ஒடிசா. ஓகேவா? ஒடிசா கவர்மெண்ட்டு இதை கொண்டு வர போகிறாங்க. என்ன அப்படின்னா ammonia project India A C M E group and Japan I H I corporation இணைஞ்சு பண்ணுறாங்க. ஓகேவா? ஒன்று புள்ளி ரெண்டு மெட்ரிக் டன். இந்தியாவின் மிகப்பெரிய பசுமை அமோனியா திட்டம் ஒடிசாவில் உருவாக்கப்பட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் ஏசிஎம்இ குழுமமும் ஜப்பான் ஐஹெச்ஐ கார்பரேஷனும் இந்த கூட்டு முயற்சியில் சேர்ந்து பண்ண தயாரிக்க போகிறாங்க. எத்தனை மெட்ரிக் டன்னுனா ஒன்று புள்ளி ரெண்டு மில்லியன் மெட்ரிக் டன் பசுமை அமோனியா உற்பத்தி செய்வதை நோக்கமாக கொண்டிருக்காங்க. ஓகேவா? வேற ஒன்றும் இல்லை, இந்தியாவோட முக்கிய மிகப்பெரிய பசுமை அமோனியா உற்பத்தி வசதியை நிறுவுவதே இதன் குறிக்கோள். இந்தியாவின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி பயன்பாட்டிற்காக இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஓகேவா?
அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண்கள் மட்டுமே பங்கேற்கும் சமுத்திர பிரதக்ஷணா என்ற முப்படை சுற்றுப்பயணம் எந்த நகரத்திலிருந்து தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா India first all women tri service circumnavigation. All tri service, இது வந்து ட்ரை சர்வீஸ் சர்க்கம் நேவிகேஷன்னா உலகத்தை சுற்றி வர்றது. ஓகேவா? சர்க்கம் நேவிகேஷன் இதுக்கு பேர் என்ன அப்படின்னா சமுத்ரா பிரதக்ஷணா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. ஓகேவா? சமுத்ரா பிரதக்ஷணா எந்த சிட்டிலேருந்து வந்து தொடங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பைலேருந்து. ஓகேவா? மும்பைலேருந்து இதை தொடங்குறாங்க. பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் இதை வந்து ஓப்பன் பண்ணி வைக்கிறாரு. இதில் வந்து சமுத்ரா பிரதக்ஷணாங்கிறது எக்ஸ்பீடியா, அதாவது மும்பை கேட்வேலேருந்து இந்தியா வீடியோ கான்ஃபரன்சிங் மூலயமா இதை வந்து திறந்து வச்சிருக்காரு. இதில் வந்து ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் எல்லாத்துலேயும் ஒரு செயலர் இருப்பாங்க, உமன் ஆஃபீஸர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. இதோட காலம் எவ்வளோ அப்படின்னா ஒம்பது மாதம், ஒம்பது மந்த்து, பத்து உமன் ஆஃபீஸர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நேச்சுரல் அதாவது nautical mile army sailing vessels மூலயமா இதில் வந்து உலகத்தை சுத்த வர போகிறாங்க. ஓகே, அப்புறம் சமீபத்தில் ராம்சார் சதுப்பு நில நகரமாக அங்கீகரிக்கப்பட்ட நகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து ராம்சார் வெட்லேண்ட் சிட்டியா எதை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா உதய்பூர். இதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ராஜஸ்தான் உதய்பூரை உதய்பூரை first Udaipur become the India first when wetland city in Rajasthan. Wetland சிட்டின்னு எதுன்னு கேட்டாங்கன்னா Udaipur. So city of lakes அப்படின்னு சொல்லுவாங்க இந்த நகரத்தை, சிட்டி ஆஃப் லேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சிட்டி ஆஃப் லேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து எதுக்காக ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா Ministry of Environment Forest and Climate Change இதை ரெகக்னைஸ் பண்ணிருக்காங்க, வெட்லேண்ட் சிட்டி. ஓகேவா? ஸ்வச் வாயு சுரக்ஷன் அவார்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்ப்போம். ஏரிகளின் நகரம் என்று அடிக்கடி குறிப்பிடப்படும் உதயபுர உதயபுர அதாவது ராம்சார் ஈரநில நகர அங்கீகரித்தது பெற்றது மூலம் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை எட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகத்தால் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஸ்வச் வாயு சர்வக்ஷான் விருதுகள் மற்றும் ஈரநில நகரங்கள் அங்கீகரிப்பு விழா போது இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது வெட்லேண்ட் கன்சர்வேஷன் அத்தாரிட்டி வந்து என்னன்னா நகர்ப்புற ஈரநிலங்கள்னு பாதுகாப்பு விதிகளுக்கு இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், நகை வர்த்தகத்தை வலுப்படுத்த இந்தியா எந்த நகரத்தில் சாஜெக்ஸ், அதாவது சாஜெக்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ், அது என்ன சாஜெக்ஸ் அப்படின்னா சவுதி அரேபியாவில் இருக்கிற ஜுவல்லரி எக்ஸ்போசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, எக்ஸ்போர்ட், ஜுவல்லரி எக்ஸ்போர்ட். ஸோ அவங்க தான் வந்து இதை கொடுத்துருக்காங்க. என்னன்னா சாஜெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்ட்ரென்தன் த ஜுவல்லரி ட்ரேடு என்னன்னா ஜெட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜெட்டா மீன்ஸ் இந்திய ரத்தின கற்கள் மற்றும் நகைகளை ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சில் மூலம் இந்த ஜெட்டா வந்து ஏற்படுத்தியிருக்கு. அரேபிய நகை கண்காட்சி சேஜெக்ஸில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்கியிருக்காங்க. ஜெட்டாவில் உள்ள இந்திய துணை தூதரகம், ரியாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தில் இதை இந்த விழா நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப்ல பெண்கள் ஐம்பத்தேழு கிலோ பிரிவில் முதல் தங்கத்தை வென்றவர். ஓகேவா, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த முதல் தங்கத்தை வென்றவர் யாரு? Woman Asia cup Jasmine Lamboria அப்படிங்கிறவங்க முதல் இந்தியாவை சேர்ந்தவங்க தங்கம் வந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப்ல ஐம்பத்தேழு கிலோ பிரிவில். ஓகேவா, வெற்றியை பெற்றதாக இந்திய குத்துச்சண்டை வீராங்கனை ஜாஸ்மின் லம்போரியா திரு நரேந்திர மோடிக்கு வாழ்த்தும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மகளிர் ஹாக்கி ஆசிய கோப்பையை வென்ற அணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக சைனா தான் நமக்கு. ஏன்னா நியூஸில் பார்த்துருப்போம், சைனா வந்து இதில் வின் பண்ணியிருக்கு. ஓகேவா, எப்படின்னா Indian hockey team runner up prize வாங்கியிருக்கு உமன் ஏசியா கப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாலுக்கு ஒன்றுங்கிற கணக்கில் பீப்புள் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா ஃபைனலில் ஜெயிச்சிருக்காங்க. ஓகேவா, ஆசிய கோப்பையில் இந்திய ஹாக்கி அணி இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நிறைய இம்பார்ட்டன்ட் நியூஸு டேஸ்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு என்னென்ன அப்டேட்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தரேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.